என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வாழ்வை வாட்டியது அந்த கடன் சுமை. உன் மன அமைதியையும் குடும்ப மகிழ்ச்சியையும் இரவு தூக்கத்தையும் பறித்துக் கொண்டது அந்த கடன். வட்டி கொடுத்து வட்டி வாங்கும் மனிதர்கள் உன் கதவைத் தட்டி உன்னை அவமானப்படுத்தியதை நான் கண்டேன். உன் குழந்தைகள் முன்னே கூட நீ கண்ணீர் விட்டதை நான் அறிவேன். யாரிடமும் சொல்ல முடியாத சுமையோடு உன் இதயம் பலமுறை சிதைந்ததை நான் பார்த்தேன். ஆனால் என் பிள்ளையே, இன்று உன்னிடம் சொல்வது இந்த நற்செய்தி: உன் கடன் முடிவடைகிறது. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் மலர்கிறது. நீ சிந்திய கண்ணீரை வீணாக்கவில்லை. உன் ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டேன். உன் ஒவ்வொரு உழைப்பையும் நான் பார்த்தேன். உன் உழைப்பின் பலனை பறித்தவர்களை நான் பார்த்தேன். இனி உனக்காக நான் எழுந்திருக்கிறேன். உன் வாழ்வில் அந்தச் சங்கிலிகள் முறிந்துவிடும். இனி வட்டி சுமையால் உன் பணம் பறிக்கப்படாது. உன் உழைப்பின் பலனை நீயே அனுபவிப்பாய். உன் வீட்டில் குறைவு இல்லை, நிறைவு மட்டுமே இருக்கும். உன் பிள்ளைகள் அவமானமின்றி வாழ்வார்கள். உன் குடும்பத்தில் துக்கம் இல்லை, மகிழ்ச்சி நிறைந்து குலுங்கும். நான் உன் கடனின் அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுவிக்கிறேன். இனி நீ அடிமை அல்ல, ஆசீர்வாதத்தின் சாட்சியாக இருப்பாய். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கதவுகளை நான் திறக்கிறேன். வேலை வாய்ப்பில் உயர்வு வரும். உன் வியாபாரம் வளர்ச்சி அடையும். உன் கையில் ஆசீர்வாதம் பெருகும். நீ பிறரிடம் கேட்கும் நிலை இல்லாமல் பிறருக்கு உதவி கொடுக்கும் நிலை காண்பாய். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உன் தலைமுறை வளமுடன் நிறைந்திருக்கும். நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் கடன் தீர்வது உன் அறிவால் அல்ல, என் கிருபையால். நான் பேசினால் சங்கிலிகள் முறியும். நான் கையை நீட்டினால் கதவுகள் திறக்கும். நான் ஆசீர்வதித்தால் எவராலும் அதை நிறுத்த முடியாது. ஆகையால் என் பிள்ளையே, பயப்படாதே. உன் கண்ணீருக்கு முடிவு வந்துவிட்டது. உன் சுமைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன் வாழ்வில் கடன் முடிந்து ஆசீர்வாதம் மலரும் புதிய பருவம் தொடங்கான பிள்ளையே, நீ சந்தித்து வந்த அந்த கடன் சுமையை நான் மிகவும் நன்றாக அறிவேன். உன் இதயம் எவ்வளவு சோர்ந்திருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். உன் கண்களில் எத்தனை முறை கண்ணீர் வழிந்தது என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
வட்டி கொடுத்து வட்டி வாங்கும் மனிதர்கள் உன் மன அமைதியை கெடுத்தார்கள். அவர்கள் உன் கதவைத் தட்டி உன்னை சிதைத்தார்கள். உன் குடும்பத்தின் முன்னே கூட அவமானப்படுத்தினார்கள். உன் உள்ளம் சிதைந்தது, உன் மனம் தளர்ந்தது, உன் வாழ்க்கை இருளாய் தோன்றியது. ஆனால் என் பிள்ளையே, இன்றைக்கு உனக்கு நான் சொல்லும் வாக்குத்தத்தம், உன் கடன் தீர்ந்து ஆசீர்வாதம் மலரும் வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. உன் கண்ணீர் வீணாகவில்லை. உன் ஜெபங்கள் வானத்தில் எழுந்து வந்தன. உன் உழைப்பை நான் பார்த்தேன். உன் தியாகத்தை நான் அறிந்தேன். உன் உள்ளத்தில் எழுந்த அந்த வேதனையை நான் கேட்டேன். இனி உன் கண்ணீர் சாட்சியாக மாறும். உன் சுமை ஆசீர்வாதமாக மாறும். உன் தோல்வி வெற்றியாக மாறும். நான் உன் சங்கிலிகளை முறிக்கிறேன். நீ அடிமையாக இருந்து அந்த கடன் சங்கிலி முறிந்து சுதந்திரம் பெறுகிறாய். உன் கைகளில் வெறுமை இல்லை, ஆசீர்வாதம் பெருகும். உன் வீட்டில் துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மலரும். உன் குடும்பத்தில் சண்டை இல்லை, அமைதி தங்கும். என் பிள்ளையே, நீ பலமுறை எப்படி நான் இந்த கடனிலிருந்து வெளியே வருவேன் என்று கேள்வி கேட்டாய். உன் அறிவால் முடியவில்லை, உன் முயற்சியால் முடியவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் தேவன் பேசினால் கதவுகள் திறக்கும். உன் தேவன் கையை நீட்டினால் சங்கிலிகள் முறியும். உன் தேவன் ஆசீர்வதித்தால் எவராலும் அதை தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் நான் புதிய வாய்ப்புகளைத் திறப்பேன். உன் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் தருவேன். உன் வியாபாரத்தில் வளர்ச்சி தருவேன். உன் உழைப்பில் ஆசீர்வாதம் தருவேன். நீ செய்யும் காரியங்கள் அனைத்திலும் என் கிருபை சேரும். உன் வருமானம் குறைவாக இருந்தாலும் என் ஆசீர்வாதம் அதனை பெருக்கிவிடும். இனி உன் வாழ்க்கை குறைவு இல்லாமல் நிறைவு நிறைந்ததாக இருக்கும். உன் பிள்ளைகள் அவமானமின்றி வாழ்வார்கள். உன் குடும்பம் வளமுடன் வாழும். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். மக்கள் உன்னை பார்த்து, இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார். பிள்ளையே, உன் கடன் தீர்வது உன் முயற்சியால் அல்ல, என் கிருபையால். நான் உன்னை தொடும்போது உன் வாழ்க்கை மாறும். நான் உன் கதவைத் திறக்கும்போது ஆசீர்வாதம் உன் இல்லத்தில் வழியும். நான் உன்னை ஆசீர்வதிக்கும்போது குறைவு உன்னை தொடமாட்டாது. ஆகையால் இனி அஞ்ச வேண்டாம், மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கையில் கடன் முடிந்து ஆசீர்வாதம் மலர்கிறது. உன் கண்ணீர் துடைக்கப்படுகிறது. உன் வாழ்வில் மகிழ்ச்சி பிறக்கிறது. உன் வீட்டில் சாட்சி நிறைகிறது. என் பிள்ளையே, இனி நீ கடன் கேட்கும் நிலை இல்லாமல் பிறருக்கு உதவிக்கரம் நீட்டும் நிலை காண்பாய். உன் கைகளில் ஆசீர்வாதம் தங்கி உன் வாயில் சாட்சி இருக்கும். உன் வாழ்க்கை மகிமையான சாட்சியாக மாறும். நான் உன்னை நேசிக்கிறேன்.
உன் வாழ்வை ஆசீர்வதிக்கிறேன். உன் கடனை முடித்து உன் வாழ்க்கையை ஆசீர்வாதத்தால் மலர வைக்கிறேன். உன் சுமையை மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். உன் இருளை ஒளியாக்குகிறேன். உன் கண்ணீரை சந்தோஷமாக்குகிறேன். உன் கதை கண்ணீரால் அல்ல, ஆசீர்வாதத்தால் முடியும். நீ சந்தித்து வந்த அந்த கடன் சுமை எவ்வளவு ஆண்டுகளாக உன்னை வாட்டியது என்பதை நான் அறிவேன். உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் இரவில் நடந்த அழுகையை நான் கேட்டேன். உன் மனதில் இருந்த அவமானத்தையும் துக்கத்தையும் நான் உணர்ந்தேன். மக்கள் உன்னை அவமானப்படுத்தினார்கள். உன் வீட்டின் கதவுகள் முன் உன்னைச் சுமைப்படுத்தினார்கள். ஆனால் என் பிள்ளையே, இன்று உனக்கு நான் சொல்கிறேன், அந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை கடனின் அடிமையாய் இருக்காது. உன் கைகளில் வெறுமை தங்காது. உன் மனதில் துக்கம் நிலைத்திருக்காது. நான் உன் சங்கிலிகளை முறித்துவிட்டேன். உன் வாழ்வில் சுதந்திரம் வந்துவிட்டது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் மலர்ந்துவிட்டது. உன் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் தொழில் வளர்ச்சி அடையும். உன் வேலை உயர்வு காணும். உன் வியாபாரம் பெருகும். உன் வருமானம் நிறையும். இனி வட்டி கொடுத்து வட்டி வாங்கும் மனிதர்கள் உன்னை வாட்டமாட்டார்கள். உன் உழைப்பின் பலனை நீயே அனுபவிப்பாய். உன் வீட்டில் குறைவு காணமாட்டாய். உன் பிள்ளைகள் வளமுடன் வாழ்வார். பிள்ளையே, உன் கடன் தீர்ந்துவிட்டது. உன் சுமை அகற்றப்பட்டுவிட்டது. உன் இரவு முடிந்துவிட்டது. உன் காலையில் ஒளி பளிச்சிடுகிறது. இனி உன் வாழ்க்கை சாட்சியாய் நிற்கும். மக்கள் உன்னை பார்த்து, இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார்கள். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாய் மாற்றியிருக்கிறேன். உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றியிருக்கிறேன். உன் தோல்வியை வெற்றியாய் மாற்றியிருக்கிறேன். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை இனி ஆசீர்வாதத்தோடு மலர்கிறது. உன் இல்லம் மகிழ்ச்சியோடு நிறைகிறது. உன் தலைமுறை ஆசீர்வதிக்கப்படுகிறது. உன் கதை இனி கண்ணீரால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிறைவடைகிறது. உன் வாழ்வை வாட்டி வந்த அந்த கடன் சுமை இப்போது முறிந்துவிட்டது. நீ அவமானப்பட்ட இடத்தில் இனி கௌரவிக்கப்படுவாய். நீ தோல்வியடைந்த இடத்தில் இனி வெற்றி பெறுவாய். உன் கண்ணீரை நான் துடைத்துவிட்டேன். உன் மனசுமையை நான் அகற்றிவிட்டேன். இனி உன் வாழ்க்கை சாட்சியாகும். உன் வீட்டில் குறைவு இல்லை, நிறைவு நிறைந்திருக்கும். உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் பிள்ளைகள் வளமுடன் வாழ்வார்கள். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். மக்கள் உன்னை பார்த்து, இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார்கள். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம்.
நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்க்கையில் கடன் தீர்ந்துவிட்டது, ஆசீர்வாதம் மலர்ந்துவிட்டது. இன்று உமது வார்த்தையின் மூலம் கடன் தீர்ந்து ஆசீர்வாதம் மலரும் வாழ்க்கை என்று என்னிடம் சொல்லியதற்கு நன்றி. ஆண்டவரே, எனது வாழ்வை வாட்டி வந்த கடன் சுமையிலிருந்து என்னை விடுவித்ததற்கு உமக்கு மகிமை கொள்கிறேன். கர்த்தாவே, என் கைகளின் உழைப்பை ஆசீர்வதியுங்கள். என் தொழில் வளரட்டும். என் குடும்பம் வளமுடன் இருக்கட்டும். என் பிள்ளைகள் அவமானமின்றி வாழட்டும். என் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இனிமேல் கடன் என்னை அடிமைப்படுத்தாது. உமது கிருபையால் நான் சுதந்திரமாகவும் ஆசீர்வாதத்தோடும் வாழ்வேன். என் வாழ்க்கை உமது மகிமைக்கான சாட்சியாகட்டும். இதை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.